பாடம் 7, எண்ணும் எண்ணுப்பெயரும். எண் பெயர். இதுவரை 1, 2, 3 என எண் பெயர்களை கற்றுக்கொண்டீர்கள். இப்பொழுது எண் பெயரின் எழுத்துக்களை எழுத்து கூட்டி கற்றுக்கொள்வோம். வாருங்கள். 1 ஓ இன் று 1. மீண்டும் ஒரு முறை எழுத்து கூட்டி கற்றுக்கொள்ளலாம். ஓ இன் று 1. 2 இ ர இன் து 2. மீண்டும் ஒரு முறை எழுத்து கூட்டி சொல்லலாம். இ ர இன் து 2. அடுத்ததாக மூன்றின் எழுத்துக்களை கற்றுக்கொள்ளலாமா? 3 மூ இன் ரு 3. மறுபடியும் இன்னொரு முறை சொல்லலாமா? மூ இன் ரு 3. அழகா சொல்லிட்டீங்களே. அடுத்ததாக 4. நா இன் கு 4. மீண்டும் ஒரு முறை சொல்லலாமா? நா இன் கு 4. அடுத்ததாக ஐந்தின் எழுத்துக்களை எழுத்து கூட்டி தெரிந்து கொள்வோம். ஐ இன் து 5. மீண்டும் ஒரு முறை கற்றுக்கொள்ளலாமா? ஐ இன் து 5. அடுத்ததாக 6. ஆறின் எழுத்துக்களை கூட்டி எழுத்துக்களை அறிவோம். ஆ ரு 6. மீண்டும் ஒரு முறை சொல்லலாம். ஆ ரு 6. அடுத்ததாக 7. ஏழின் எழுத்துக்களை எழுத்து கூட்டி படிப்போம். ஏ ழு 7. மீண்டும் ஒரு முறை உச்சரிப்போம். ஏ ழு 7. அடுத்ததாக நாம் தெரிந்து கொள்வது 8. எட்டின் எழுத்துக்களை தெரிந்து கொள்வோம். ஏ இ டு 8. மீண்டும் ஒரு முறை பாருங்கள். ஏ இ டு 8.
அடுத்ததாக 9. 9இன் எழுத்துக்களை எழுத்து கூட்டி கற்றுக்கொள்வோம். ஓ இன் ப து 9. மீண்டும் ஒரு முறை பாருங்கள். ஓ இன் ப து 9. அடுத்ததாக நாம் பார்ப்பது 10. 10இன் எழுத்துக்களை அறிந்து கொள்வோமா? ப இ து 10. மீண்டும் ஒரு முறை பாருங்கள். ப இ து 10. 11. 11இன் எழுத்துக்களை எழுத்து கூட்டி படிக்கலாம் வாருங்கள். ப தி நோ இன் று 11. மீண்டும் ஒரு முறை எழுத்து கூட்டி சொல்வோம். ப தி நோ இன் ரு 11. அடுத்ததாக 12. ப இன் நி ர இன் து 12. மீண்டும் ஒரு முறை எழுத்து கூட்டி சொல்வோம். ப இன் நி ர இன் து 12. 13. ப தி இன் மூ இன் று 13. மீண்டும் ஒரு முறை எழுத்து கூட்டி சொல்லலாம். ப தி இன் மூ இன் ரு 13. 14. ப தி நா இன் கு 14. மீண்டும் ஒரு முறை எழுத்து கூட்டி சொல்லலாம். ப தி நா இன் கு 14. அடுத்ததாக 15. ப தி நை இன் து 15. மீண்டும் எழுத்து கூட்டி சொல்லலாம். ப தி நை இன் து 15. 16. ப தி நா ரு 16. மீண்டும் எழுத்து கூட்டி சொல்லலாம். ப தி நா ரு 16. 17. ப தி நே ழு 17. மீண்டும் ஒரு முறை எழுத்து கூட்டி சொல்லலாம். ப தி நே ழு 17. 18. ப தி நே it to 18. மீண்டும் ஒரு முறை எழுத்து கூட்டி சொல்லலாம். ப தி நே it to 18. 19. ப இத் தோ இன் ப து 19. மீண்டும் ஒரு முறை எழுத்து கூட்டி சொல்லலாமா? ப இத் தோ இன் ப து 19. 20. இ ரு ப து 20. மீண்டும் ஒரு முறை சொல்லலாம். இ ரு ப து 20. இதுவரை 1, 2, 3 என எண்களையும் அதன் எழுத்துகளையும் கற்றுக்கொண்டோம். இப்பொழுது 10 பத்தாக எண்களை எழுத்தாகவும் எண்ணாகவும் படிக்கவும் எழுதவும் கற்றுக்கொள்வோமா? 10. ப இத் து 10. மீண்டும் ஒரு முறை எழுத்து கூட்டி சொல்வோம். ப இத் து 10. 20. இ ரு ப து 20. மீண்டும் ஒரு முறை எழுத்து கூட்டி படிப்போம். இ ரு ப து 20. 30. மு இப் ப து 30. மீண்டும் எழுத்து கூட்டி படிக்கலாம். மு இப் ப து 30. 40.
நா இர் ப து 40. மீண்டும் ஒரு முறை எழுத்து கூட்டி சொல்வோம். நா இர் ப து 40. 50. ஐ இம் ப து 50. மீண்டும் ஒரு முறை எழுத்து கூட்டி சொல்வோம். ஐ இம் ப து 50. 60. அ ரு ப து 60. மீண்டும் ஒரு முறை எழுத்து கூட்டி சொல்லலாமா? அ ரு ப து 60. 70. ஏ ழு ப து 70. மீண்டும் ஒரு முறை எழுத்து கூட்டி சொல்லலாம். ஏ ழு ப து 70. 80. ஏ இன் ப து 80. மீண்டும் ஒரு முறை எழுத்து கூட்டி சொல்லலாம் வாருங்கள். ஏ இன் ப து 80. 90. தொ இன் நூ ரு 90. மீண்டும் ஒரு முறை எழுத்து கூட்டி சொல்லலாம். தொ இன் நூ ரு 90. அடுத்ததாக நூறின் மடங்குகளுக்கு எழுத்து பெயர்களை கற்றுக்கொள்வோம் வாருங்கள். 100, 100, 100. 200, இ ரு நூ ரு 200. 300, மு இன் நூ ரு 300. 400, நா நூ ரு 400. 500, ஐ நூ ரு 500. 600, அ ரு நூ ரு 600. 700, ஏ ழு நூ ரு 700, 800. ஏ இன் நூ ரு 800. 900. தோ இல் லா இ ர இம் 900. 1000. ஆ இ ர இம் 1000. அடுத்ததாக பத்துகளையும் ஒன்றுகளையும் இணைத்து எண்களையும் எண் பெயர்களையும் புதிய எண்ணாக கற்றுக்கொள்வோம். பத்துகள் 20, 30, 40, 50. ஒன்றுகள் 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9. 20 1 21. 21. இ ரு ப இ த்து ஓ இன் று 21. 20ஐயும் 2ஐயும் சேர்த்து 22. இ ரு ப இ த்து இ ர இன் டு 22. 20ஐயும் 3ஐயும் சேர்த்து 23. இ ரு ப இ த்து மூ இன் று 23. 20ஐயும் 4ஐயும் சேர்த்து 24. இ ரு ப இ த்து நா இன் கு 24. 20ஐயும் 5ஐயும் சேர்த்தாக்க 25. இ ரு ப இ த்து ஐ இன் து 25. 20ஐயும் 6ஐயும் சேர்த்தோம்னா 26. இ ரு ப இ த்து ஆறு 26. 20ஐயும் 7ஐயும் சேர்த்தோம்னா 27. இ ரு ப இ த்து ஏழு 27.
20ஐயும் 8ஐயும் சேர்த்தோம்னா 28. இ ரு ப இத்து ஏ இட்டு 28. 20ஐயும் 9ஐயும் சேர்த்தோம்னா 29. இ ரு ப இத்து ஓ இன் ப து 29. இதுவரை 21இலிருந்து 29 வரை எண்களையும் எழுத்துகளையும் கற்றுக்கொண்டோம். அதேபோல் 31இலிருந்து 39 வரை எண்களையும் எழுத்துகளையும் கற்றுக்கொள்வோம். 30ஐயும் 1ஐயும் சேர்த்தோம்னா 31. மு இப் ப இத்து ஓ இன்று 31. 30ஐயும் 2ஐயும் சேர்த்தோம்னா 32. மு இப் ப இத்து இ ர இன் டு 32. 30ஐயும் 3ஐயும் சேர்த்தோம்னா 33. மு இப் ப இத்து மூ இன்று 33. 30ஐயும் 4ஐயும் சேர்த்தோம்னா 34. மு இப் ப இத்து நா இன்கு 34. 30ஐயும் 5ஐயும் சேர்த்தோம்னா 35. மு இப் ப இத்து ஐ இந்து 35. 30ஐயும் 6ஐயும் சேர்த்தோம்னா 36. மு இப் ப இத்து ஆறு 36. 30ஐயும் 7ஐயும் சேர்த்தோம்னா 37. மு இப் ப இத்து ஏழு 37. 30ஐயும் 8ஐயும் சேர்த்தோம்னா 38. மு இப் ப இத்து ஏ இட்டு 38. 30ஐயும் 9ஐயும் சேர்த்தோம்னா 39. மு இப் ப இத்து ஓ இன் ப து 39. அடுத்ததாக இதேபோல் 40 முதல் 90 வரை பத்துகளையும் ஒன்றுகளையும் இணைத்து எண்களையும் எண் பெயர்களையும் எழுத்துகளாக கற்றுக்கொள்ளுங்கள், தெரிந்து கொள்ளுங்கள். பேருந்தில் உள்ள எண்ணுக்கு ஏற்ற எண்ணு பெயர் எழுதுவோமா? முதல் பேருந்தில் என்ன எண் இருக்கு?
33.
இரண்டாவது பேருந்தில் உள்ள எண் என்ன?
58.
மூன்றாவது பேருந்தில் உள்ள எண் என்ன?
22.
எண்ணுக்கு ஏற்ற எண்ணு பெயரை பொருத்துக. இடதுகை பக்கமாக 9, 7, 5 என எழுத்துகளாக உள்ளது. வலதுகை பக்கம் எண் பெயர் 7, 5, 9 என இருக்கு. இதை எழுத்து பெயர்களோடு எண் பெயரை பொருத்துவோமா? 9 9, 7 7, 5 5. எண்ணு பெயருக்கு ஏற்ற எண்களை எழுதி கற்றுக்கொள்வோம். 12 12, 8 8, 20 20, 15 15, 16 16, 19 19. விடுபட்ட எண்ணு பெயரை எழுதுவோம். 75 70 டேஷ் அங்க என்ன வரும்? 5 75. 82 80 டேஷ் அங்க என்ன வரும்? 2 82. 93 90 டேஷ் அங்க என்ன வரும்? 3 93. 60 டேஷ் 60. 79 டேஷ் 79. 88 80 டேஷ் என்ன வரும்? 8 88. 41 டேஷ் 1. அப்ப முன்னாடி என்ன வரும்? 41. 35 டேஷ் 5. ஃபர்ஸ்ட் 35. இதுவரை எண்களையும் எண்ணு பெயரையும் அழகாக கற்றுக்கொண்டீர்கள். வாழ்த்துக்கள்.